அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. மகாளய பட்சம் ஐந்தாம் நாள் நமது குடும்பத்தில் உள்ள பித்ரு சாபம் நீங்க முன்னோர்களுக்கும் காகத்திற்கும் என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் என்பதை இந்த ஆடியோவில் பார்க்கலாம். இந்த மகாலயபட்ச காலத்தில் ஒவ்வொரு நாளும் நம்ம சிறப்பான நெய்வேத்தியங்களை நமது முன்னோர்களுக்கும் காகத்திற்கும் வைக்கும் பொழுது மிக சிறப்பான நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்னு தொடர்ந்து வழிகாட்டிகிட்டு இருக்கேன். அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளுக்கும் இந்த நெய்வேத்தியங்கள் பொருத்தமானதாக இருக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அறிவிப்பு, இந்த ஆண்டு மகாலய அமாவாசை காசியில் இறந்த முன்னோர்களுக்கான ஆத்ம மோட்ச தர்ப்பண சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகாலய பட்சம் ஐந்தாம் நாள் உங்கள் வீட்டில் முன்னோர்களின் படத்திற்கு முன்பாக தேன் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். தேன் கூடவே எச்சில் படாத ஒரு டம்ளர் தண்ணீர். அதை நீங்கள் எந்த நேரத்தில் முன்னோர்களை வணங்குறீங்களோ உங்கள் விருப்பத்துக்கு விட்டுறேன். மகாலயபட்சம் ஐந்தாம் நாள் முன்னோர்களுக்கு வைக்க வேண்டிய படையல் தேன் மற்றும் ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர். மகாலயபட்சம் ஐந்தாம் நாள் காகத்திற்கு இனிப்பு கலந்த உணவுகள் ஏதாவது நெய்வேத்தியமாக வைங்க. இனிப்பு கலந்த உணவுகள். மகாலயபட்சம் ஐந்தாம் நாள் என்ன படையல் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். செய்து படைத்து பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.